அன்பர்களே, இன்று பிரதோஷம். திருமாந்துறை அக்ஷயநாத சுவாமி திருக்கோவிலுக்கு செல்கிறோம். கும்பகோணம் பூம்புகார் சாலையில் காவிரி வடகிரி சாலையில் சூரியனார் கோவிலுக்கு அருகில் அமைந்துள்ளது இந்த திருக்கோவில். இதே பெயரில் லால்குடி அருகில் ஒரு தலமும் உள்ளது. அது தேவாரத்தலம், இது தேவார வைப்புத்தலம். கஞ்சனூர் ஆண்ட தம் கோவை கண்ணுற்று இறைஞ்சி முன்போந்து மஞ்சணி மாமதில் சூழும் மாந்துறை வந்து வணங்கி அஞ்சொல் தமிழ் மாலை சாத்தி அங்கண் அன்பர் முன்னதாக செஞ்சடை வேதியர் மன்னும் திருமங்கலக்குடி சேர்ந்தார் என்பது பெரிய புராணம். உமாதேவி கிளி வடிவம் எடுத்து இங்கு வழிபட்டார்கள். பார்வதியையும் பரமசிவனையும் வழிபட திருமால், பிரம்மன், இந்திரன், தேவர்கள், முனிவர்கள் அனைவரும் திருக்கையிலை சென்றனர். அங்கு இருவரையும் வழிபட்டனர். அப்போது கிளிமுகம் கொண்ட சுக முனிவரை கண்டு பார்வதி ஏளனமாக சிரித்தாள். அதனால் வெகுண்ட சிவபெருமான் சுகபிரம்மம் கிளித்தலையை யாசித்து பெற்றவர், அவரை ஏளனம் செய்த நீ கிளியாகி பறந்து போ என சபித்தார். உடனே பாப விமோசனம் வேண்டியவர் பார்வதியும் ஈசன் பூலோகத்தில் காவிரி வடகரையில் உள்ள திருமால் துறையை அடைந்து அங்குள்ள சிவலிங்கத்தை வழிபடு, பிறகு உன் சாபம் நீங்கி உன்னை மணந்து கொள்கிறேன் என்றார். உடனே பார்வதி கிளியாகி பூலோகம் வந்து திருமாந்துறையை அடைந்து சிவலிங்கம் உள்ள மாமரத்தில் அமர்ந்து மாவிலைகளை கொத்தி சிவலிங்கத்தின் மீது போட்டு வழிபாடு செய்து வந்தது. பின் சிவபெருமான் காட்சி தந்து திருமங்கலக்குடி சென்று மூன்று நாள் வழிபட்டால் சுயரூபம் கிடைக்கும், அதன் பின் இங்கு வா என்றார். அவ்வாறே வழிபட்டு தை பொங்கல் நாளில் சுயரூபம் பெற்று பார்வதி திருமாந்துறை வர அட்சயநாதராகிய சிவபெருமான் பார்வதியை மணந்து கொண்டார். தேவி பிரம்மனின் வலப்பக்கத்தில் லோகநாயகி என்னும் பெயரோடு அருள் பாலித்து வருகிறாள். வல்லபையை கணபதியும் இங்குதான் மணந்து கொண்டதாக ஐதீகம். சோழ அரசர்கள் பெரும் திருப்பணிகளை செய்துள்ளனர். சூரியனும் அம்பிகையும் கணபதியும் சந்திரனும் இங்கு பூஜித்து வந்துள்ளனர். அட்சய தீர்த்த குளம் தாண்டி மூன்று நிலை ராஜகோபுரம். மூலவர் அட்சயநாதர், பெரிய லிங்க திருமேனி, தென்மேற்கில் உச்சிஷ்ட கணபதி சந்ததி வல்லவையோடு காட்சி தருகிறார். முருகப்பெருமான், நடராஜர், திருமால், சண்டீசர், சந்திர தீர்த்தம், சூரியன், பைரவ சன்னதிகளும் உள்ளன. தென்புறம் அம்பாள் லோகநாயகி சன்னதி உள்ளது. இங்குள்ள சந்திரன் கிணறு வளர்பிறையில் பொங்கும், தேய்பிறையில் குறைந்திடும். இதில் குளித்தால் எல்லா பாபங்களும் நோய்களும் மறைந்திடும். அனுஷ நாளில் இதில் நீராடுவது சிறப்பு. சிவாலய விசேஷங்கள் அனைத்தும் இங்கு நடைபெறுகின்றன. சகல பாவங்களையும் போக்கும் திருமாந்துறை அட்சயநாதரை வழிபட்டு நல்லருள் பெறுவோமாக. ஓம் நம சிவாய.